மோசேக்கு அண்ணன் ஆரோன் இருந்தாரு. அவரை தேவன் ஆசாரியராக தேர்ந்தெடுத்தார். ஆரோனுக்கு நாலு பிள்ளைகள்: நாதாப், அபீஹூ, எலேயாசர், ஈதாமார். இவர்களும் தேவனுக்கு சேவை செய்ய ஆசாரியராயிருந்தாங்க. ஒரு நாள் நாதாப், அபீஹூ ரெண்டு பேரும் தேவனுடைய ஆலயத்துக்குள் போய் தங்களுக்கு நிச்சயமில்லாத விதத்துல தீயை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அதாவது தேவன் சொல்லாம தாங்களே முடிவு பண்ணி தேவனுக்கு விருப்பமில்லாத ரீதியில தீ வைத்தாங்க. அந்த கணமே தேவனுடைய அக்கினி வெளிவந்து நாதாப், அபீஹூவை கொன்றது. தேவனுடைய சந்நிதியில் அவர் சொல்லாம செய்தது பெரிய தவறாகி போச்சு. அதுக்கப்புறம் மோசே ஆரோனிடம் சொன்னார், தேவனுக்கு முன்பாக இருந்தவர்கள் பரிசுத்தமாக இருக்கணும். அப்போதுதான் மக்களிடத்தில் தேவனுடைய மகிமை காட்டப்படும் னு. ஆரோன் அதை கேட்டு ரொம்ப சோகமாக இருந்தாரு. ஆனா அவர் எதுவும் பேசல. தேவனுடைய கட்டளையை அமைதியாய் ஏற்றுக்கொண்டார். இந்த கதையிலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளணும்? நாம தேவனுக்கு சேவை பண்ணும்போது நம்ம விருப்பப்படி இல்லாம தேவன் சொல்லுற மாதிரி நடக்கணும். தேவனுடைய கட்டளை ரொம்ப முக்கியம்.